பகவத் கீதை பதினொன்றாம் அத்தியாயம், விஸ்வரூப தரிசனம். கண்ணதாசன் கவிதை. வானென நிமிர்ந்த தோற்றம், மலையென திரண்ட தோள்கள், ஊனல உயிரின் சக்தி, உள்ளொளி பரந்த மேன்மை, ஞானமும் சிறப்பு மிக்க நாயகன் தெய்வகாந்தம், பாரண கண்ணன் காட்ட பார்த்தனாம் தோழன் கண்டான். விஸ்வரூப தரிசனம், கண்ணதாசன் உரை. அர்ஜுனன் சொல்கிறான், ஆத்மா என்பதன் அற்புதச் சிறப்பை கண்ணா எனக்கு காட்டினை, அதனால் மாயம் மோகம் மயக்கம் துறந்தேன். தாமரை கண்ணா, தரணியின் பிறப்பும் மறைவும் கூறி மானிட உலகில் அழிவில்லாத அற்புதம் நீ எனச் சொல்லக் கேட்டேன். துன்பம் துறந்தேன். சொன்னவை உண்மை, சொன்னவை சத்தியம். தூயவனே, நின் உரைகள் நித்தியம். ஆயினும் கண்ணா, ஆக்கல் அழித்தல், அழித்தல் தாங்குதல், அற்புதம் படைத்தல், எதிலும் உயர்ந்து எங்கனும் நிறைதல் ஆகிய குணங்கள் அனைத்தும் நிறைந்த விஸ்வரூபத்தை விரைந்து நீ காட்டு. பார்த்தன் அதனை பார்க்கலாம் என்றால் கண்ணா, அதனை காட்டுக இன்றே. ஸ்ரீ பகவான் சொல்கிறார், பார்த்தா, என்னை பார் இப்போது. வகை வகையான என் வடிவங்களைப் பார். தெய்வீக உறவின் திறத்தினையும் பார். பற்பல வண்ணம் பரவுதலைப் பார். பற்பல உருவப் படங்களையும் பார். பாரத புத்திர பாண்டவச் செல்வ ஆதித்யர்களை, அஷ்ட வசுக்களை, அஸ்வினி தேவதை ருத்திரர் தம்மை ஏழு மருந்துகள் என்னுள் அடக்கி எங்கும் தெரிவதை ஏற்றமுடன் பார். காண விரும்பும் கற்பனை கனவுகள், உலகம் கலகம் உண்மைகள் பொய்கள், காடுகள் மலைகள் கடல்கள் நதிகள் காண நினைத்தால் கண்ணனையே பார். ஆனால் ஒன்று அர்ஜுனா, இன்று இந்த கண்ணால் என் உருவத்தை காண்பதென்பது கடினம். அதனால் தெய்வப் பார்வையை சேர்த்து தருகிறேன். கண்ணனின் யோக காட்சியை பாராய். இப்போது பகவான் எடுத்த விஸ்வரூபத்தை பற்றி அரண்மனையில் திருதராஷ்டிர மன்னனிடம் அமைச்சன் சஞ்சயன் சொல்கிறான். சஞ்சயன் சொல்கிறான், பாரத பூமியின் தலைவனே திருதராஷ்டிர மன்னவா, யோகங்களுக்கெல்லாம் பெருந்தலைவன் கண்ணன் இப்படி சொல்லி அர்ஜுனனுக்கு தன்னுடைய விஸ்வரூபத்தை, நெடிய பரந்த தோற்றத்தை காட்டினான். எத்தனை திருமுகம், எத்தனை விழிகள், எத்தனை காட்சிகள், எத்தனை வகைகள், எத்தனை கலன்கள், எத்தனை மாலைகள், எத்தனை ஆடைகள். அவை மட்டுமா? நறுமணச் சந்தனம், அதிசய பிறப்பிடம், ஆனந்த இருப்பிடம், ஒளிமிக்க வடிவம். ஆம், காலத்தை கடந்ததும் பத்து திசைகளிலும் முகங்களை உடையதுமான தன் வடிவத்தை கண்ணன் காட்டினான்.
ஒரே நேரத்தில் உயர்ந்த வானத்தில் ஆயிரம் சூரியர்கள் அணிவகுத்து கிளம்பினால் ஒருவேளை அந்த ஒளி மகாத்மா கண்ணனுடைய ஒளிக்குச் சமமாகலாம். உலகின் பல்வகை பிறவிகளும் அந்த தெய்வப் பெருமகனின் உடலின் ஒரு பக்கத்தில் இருப்பதை அர்ஜுனன் கண்டான். உடனே அர்ஜுனன் திகைத்து வியந்து மெய் சிலிர்த்து பகவானை தலையால் வணங்கினான், கைகூப்பி பேசினான். அர்ஜுனன் சொல்கிறான், தேவா, உன் திருவுடலெங்கும் தேவர் கோடியும் திரிவதை காண்கிறேன். விலங்குகள் கூட்டம் விளையாடுவதையும் பிறப்புக் கடவுள் பிரம்மாதனையும் முனிவர் குழாங்கள் முழுவதும் காண்கிறேன். தெய்வநாகங்கள் திரிவதைக் காண்கிறேன். உத்தம தலைவா, லோகநாயகா, விஸ்வரூபா, வேத விளக்கே, சொல்லில் அடங்கா தோள்கள், வயிறுகள், கண்கள், முகங்கள், கனிந்த செவிகள் அனைத்தும் படைத்த அழிவிலா வடிவை எங்கும் காண்கிறேன். ஏறிட்டு பார்த்தால் முதலோ நடுவோ முடிவோ காண்கிறேன். கனக மகுடமும் கதையாயுதமும் சக்கர கையுமாய் ஜகஜோதியாக கதிரே நெருப்பே காந்த சக்தியே காண்கிறேன் உன்னை காசினி முழுவதும். அறிய வேண்டிய அழிவிலா பொருளே, ஆதாரம் நீ, அடிப்படை நீயே, அழிவில்லாததோர் அற்புதம் நீயே, தரும் ரட்சகன் சனாதன புருஷன் நீயே என்பதனை நேரில் கண்டேன். ஆதியும் இல்லை, அந்தமும் இல்லை, ஐய உன் சக்திக்கு அளவே இல்லை. கதிரும் மதியும் கண்களாய் பெற்றாய், கணக்கிட முடியா கரங்களை உடையாய், நெருப்பை முகமாய் நிகழ்த்திய கண்ணா, ஒளிமயமாக உனை நான் காண்கிறேன். மானிடர் ஆத்மா மகாத்மா நீ, ஆகாயத்தை அடைந்து நிற்கின்றாய், பூமியில் எங்கும் பொங்கி நிற்கின்றாய், திக்குகள் யாவையும் சேர்த்து நிற்கின்றாய். பார்க்க பரவசம் பயங்கரம் மிகுந்த உன் உருவினைக் கண்டு உலகே நடுங்கும். தேவர்கள் உன்னுள் செல்வதை பார்க்கிறேன், பயத்தால் நின்பதம் பணிவதை பார்க்கிறேன். மகரிஷி யோகிகள் வலிய சித்தர்கள் வாய்நிறை புகழால் வாழ்த்துதல் பார்க்கிறேன். தோத்திரம் சொல்லி துதிப்பதைக் காண்கிறேன். எத்தனை வகையில் வித்தகர் உளரோ அத்தனை பேரும் இவ்வதிசய காட்சியை பார்ப்பதையும் நான் பார்த்து களிக்கிறேன். நீண்ட நெடுந்தோள் நேரிய கண்ணா, தோன்றும் உருவச் சோதியின் இடையே கோரை பற்கள், கொதிக்கும் கண்கள், வெல்லும் கைகள் வியப்பினை மாற்றி நானிலம் அனைத்தையும் நடுங்க வைப்பதேன்? நானும் அப்படி நடுங்குகின்றேனே.
காண முடியா கற்பனை வடிவை கண்டு களித்தவன் கலங்கி நிற்கின்றேன். ஆண்மை குறைந்தது, அச்சம் மிகுந்தது, அமைதி என்பது அடியோடு அழிந்தது. திக்கு திசையும் தெரியா நிலையில் ஊழிக்காலத்து உறையும் நெருப்பென உன்னைக் கண்டு நான் உள்ளம் கலங்கினேன். அமைதி ஏற்பட அருள்புரி கண்ணா. மன்னர் குழாங்கள், மந்திரிமார்கள், கௌரவர், பீஷ்மர், கர்ணன், துரோணர், சேனா வீரர்கள், சேனைத் தலைவர்கள் அத்தனை பேரும் உன் அகன்ற வாயினுள் புகுந்து புகுந்து புறப்படக் காண்கிறேன். சிலரது தலைகள் பற்களில் சிக்கிப் பொடியாய் கிடக்கும் புதுமையை பார்க்கிறேன். மாநதி வெள்ளம் மாகடல் நோக்கி ஓடுதல் போலவே ஓடும் வீரர்கள். சுடர்விட்டெரியும் ஜோதி நின் வாய்க்குள் செல்வது எப்படி? விட்டில் பூச்சிகள் விளக்கினை நோக்கி வேகம் மிகுத்து வீழ்வது போல மரணம் பெறவே மாநிலப் பாவிகள் மணிவண்ணா உன் வாயினிற் புகுந்தனர். விஷ்ணுவின் வடிவே, வெற்றி சின்னமே, எரிந்து கொண்டிருக்கும் உன் இணையிலா திருவாய் சகல உலகையும் சாப்பிட்டு முடித்து நான்கு பக்கமும் நாவினை நீட்டும் காட்சியே காட்சி, கலக்கிடும் காட்சி. உன்னிடம் புறப்படும் ஒளிக்கதிர் இந்த உலகம் அனைத்தையும் ஒன்றாய் எரிப்பது. தேவதேவனே, திரு அவதாரனே, உக்கிர வடிவம் உனக்கேன் வந்தது? விளங்கச் சொல். உன்னை விழுந்து வணங்கினேன், ஆதிமூலத்தை அறிய விரும்பினேன். அற்புதம் விளக்கி அருள்புரி கண்ணா. ஸ்ரீ பகவான் சொல்கிறார், உலகத்தை அழிக்கும் காலன் நான். இந்த என் தொடக்கம் உலகத்தை அழிப்பதற்காக தொடங்கப்பட்டதே. இதோ இந்த குருஷேத்திரத்துள் நிற்கும் எதிரிகள் நீ போர் செய்யாவிட்டாலும் காண்டீபத்தையே நீ கை நழுவ விட்டாலும் அழியத்தான் போகிறார்கள். ஆகவே எனது அர்ஜுனா, இடதுகை வீரா, எழுந்து நில். எதிரிகளை வென்று சிதறாத புகழ் பெறு. மட்டிலா செல்வங்கள் கொட்டிக் கிடக்கும் இணையிலா தேசத்தை இன்பமாக அனுபவி. இந்த எதிரிகளை நான் ஏற்கனவே கொன்றுவிட்டேன். இப்போது என் வெளிச் செயலுக்கு நீ ஒரு கருவி, அவ்வளவுதான். துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன் அவர்களது படை வீரர்கள் அனைவரையும் ஏற்கனவே நான் கொன்றாகிவிட்டது. அவர்கள் உடல்கள் கீழே விழுவதற்காக உன் கணையை விடு, கவலையை விடு, போர் தொடு, வெற்றி பெறு. இப்போது சஞ்சயன் அங்கே திருதராஷ்டிரனிடம் சொல்கிறான். கேசவனுடைய இந்த வார்த்தைகளை கேட்டு அர்ஜுனன் கரம் கூப்பி உடல் நடுங்கி ஒருமுறை வணங்கி எழுந்து மீண்டும் நடுக்கத்தோடு வணங்கி தழுதழுத்த குரலில் மேலும் கிருஷ்ணனை பார்த்து சொல்கிறான். அர்ஜுனன் சொல்கிறான், இருடி கேசனே, இணையிலா கண்ணா, பரமனின் மகிமையை பாடுவது உலகம், பாடும் ஆசையில் பறந்தது உலகம். அரக்கர் கூட்டம் அச்சம் மிகுத்து திக்கித் திணறி திக்குகள் நோக்கி ஓடுதல் கண்டேன், உருளுதல் கண்டேன். சித்தர்கள் கூட்டம் தேவனின் பதத்தை பூஜை செய்வதும் பொருத்தமானதே. பரந்தாமா, நான் பற்றிய தலைவா, படைப்புக் கடவுளை படைத்தவன் நீயே. யாருனை பணியார், யாருனை வணங்கார்? முடிவே இல்லா மூலத்தின் மூலமே சத்திய தேவா ஜெகநாதா, நீ உண்மை இன்மை இரண்டினும் உயர்ந்தவன், அழிவில்லாதவன், ஆத்ம தத்துவம், புராண புருஷன், பூமியின் மூலம் அறிந்தவன், அதுபோல் அறியத்தக்கவன். பரமபதம் நீ, பரவி நிறைந்தவன். காற்றும் நீயே, காலனும் நீயே, மழையும் நீயே, மதியும் நீயே, பிரஜாபதி நீ, பிரம்மனின் தந்தை நீ. அனலே, உனக்கு ஆயிரம் வணக்கம். மறுபடி மறுபடி வணங்குகின்றேன் யான். முன்புறம் வணங்கி மோகம் தெளிந்தேன், பின்புறம் வணங்கி பித்தம் ஒழித்தேன். எல்லாம் ஆன இணையிலா பொருளே, எல்லா புறமும் எளியேன் வணங்கினேன். வீரப்பிறப்பே, வெற்றி சிறப்பே, சூழும் யாவையும் உன் மொத்த பதிப்பே. மாலே, உனது மகிமை காணாமல் அறியாத்தனத்தால் அன்பினால் உன்னை தோழன் என்று சுருங்க நினைத்து நண்பா கிருஷ்ணா யாதவா என்று ஏக வசனம் பேசினேன் கண்ணா. ஆடும் பொழுதும் அலையும் பொழுதும் உண்ணும் பொழுதும் உறங்கும் பொழுதும் தனிமையிலேயோ சபையிலோ உன்னை நான் அவமதித்திருந்தால் மன்னித்தருள்வாய் கேசவா. உன்னை கெஞ்சிக் கேட்கிறேன். நிகரிலா பெரியோய், நீ நிலம் அளந்தோய், மண்ணின் தந்தை நீ, வணங்கத்தக்கவன் குருவே, உயர்ந்த கோபுர கலசமே, உன்னை விடவா உயர்ந்தவன் உண்டு? ஆகவே கண்ணா, அர்ஜுனன் உடலை தரையில் சாய்த்து சாஷ்டாங்கமாக வணங்கிக் கேட்கிறேன், வரமருள்வாய் நீ. தனையனை பொறுக்கும் தந்தை போலவும், நண்பனை காக்கும் நண்பன் போலவும், காதலன் தனக்கு காதலி போலவும் பிழையை பொறுத்து பேரருள் புரிவாய். நீலக்கடலே, நிமலா தேவா, முன்னும் பின்னும் மூவுலகத்தோர் காணா உருவை கண்டு நான் மகிழ்ந்தேன். அச்சம் அதிகம் ஐயா, எனது பயத்தை தீர்க்க பழையனின் உருவை காட்டி அருள்வாய் காலடி பணிந்தேன். தலையணி மகுடமும் சக்கரக் கையும் கையில் ஏந்திய கதையாயுதமும் காண விழைந்தேன். காதலை பெருக்கும் நான்கு கை கொண்டு நாயக வடிவை காட்டுவாய் கண்ணா, கார்முகில் வண்ணா.
ஸ்ரீ பகவான் சொல்கிறார், அர்ஜுனா, அகம் குளிர முகம் மலர எனது யோகத்தால் உனக்கு எனது விஸ்வரூபத்தை காட்டினேன். அளவில் மிக்கதும் அகிலம் தழுவியதும் ஆதி மூலமுமான இந்த உருவத்தை உன் ஒருவனைத் தவிர வேறு யாரும் இதற்கு முன் கண்டதில்லை. குருகுலத் தோன்றலே, எத்தனை வேதம் கற்றிருந்தாலும் எத்தனை வேள்விகள் நடத்திய போதும் தானம் தர்மம் தவம் புரிந்தாலும் உன்னைத் தவிர வேறொரு மனிதன் இந்த உருவத்தை காண முடியாது. எனது கோர உருவத்தை பார்த்து நீ நடுங்க வேண்டாம். பயமில்லாமல் உற்சாகமாக முன்பு இருந்த அதே கிருஷ்ண உருவத்தை இதோ பார். இப்போது அங்கே சஞ்சயன் திருதராஷ்டிரனுக்குச் சொல்கிறான், ஆயர் குலத்தின் அருமருந்து அழகு நிறைந்த இளமை பொலிந்த தன் பழைய வடிவத்தை அர்ஜுனனுக்கு மீண்டும் காட்டினார். சாந்தம் மிகுந்த தத்துவ வடிவாய் தோன்றிய பகவான் அஞ்சி நடுங்கிய அர்ஜுனனை தேற்றினார். அர்ஜுனன் சொல்கிறான், ஜெகநாதா, என் சாந்த மூர்த்தியே, மாணிக்கத் தேர்போல் மானிட வடிவை கண்டு கண்டு நான் கலிகடல் மிதந்தேன், அச்சம் தவிர்த்தேன், அமைதி அடைந்தேன். ஸ்ரீ பகவான் சொல்கிறார், அர்ஜுனா, காண முடியாத என் விஸ்வரூபத்தை நீ கண்டாய். அதை எப்போது காண்போம் என்று தேவர்கள் ஏங்கி நிற்கின்றார்கள். ஆனால் வேதங்களை ஓதுவதன் மூலமோ கடுந்தவம் புரிவதன் மூலமோ தானம் செய்வதன் மூலமோ என்னை காண முடியாது. பகைவருக்கு சரியான பகைவனே, மனதை வேறிடம் செலுத்தாமல் என்னிடம் பக்தி செலுத்துவதன் மூலமே என் வடிவத்தை காண முடியும், என்னை அடைய முடியும். பாண்டவ குமாரா, எவன் தான் செய்யும் கர்மங்களை எனக்காகச் செய்கிறானோ இவனே உன்னதம், இவனே நிரந்தரம் என்று கண்டு பக்தனாகி பற்றுகளை நீக்கி வழிபடுகிறானோ அந்த பக்தன்தான் என்னை அடைகிறான். விஸ்வரூப தரிசனம் முற்றுப்பெற்றது.